Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் தாங்க நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான சுகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டம்ளர் சுகர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஹண்ட்ரட் கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. இந்த சுகரை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா மூணு முட்டை எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை உடச்சி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அடிக்கலைன்னா கூட கையால் கூட நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுகரை, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பவுலில் ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஃபுல்லாக தடவி வச்சுருக்கேன். அந்த பவுலில் நம்ம இப்போ அடித்த மிக்சர் எடுத்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதையும் வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். அந்த தண்ணி சூடானதும் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் வச்சு ஒரு சின்னதாக ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வந்து குக் ஆகட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து இதை திறந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஸோ இது வந்து இப்போ ஒட்டாமல் இருக்குது. ஸோ இது நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு தட்டில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான வாயில் வச்சா கரையிற ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலில் வந்து ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சுகர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து இதுக்கு மேலே லைட்டாக தேங்காய் துருவல் தூவி குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.